இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தா அதுலேயும் மிக முக்கியமாக லெபனானில் ஜனாதிபதி வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து ஏமன் மேலே வந்து கடுமையான தாக்குதலை அமெரிக்கா நடத்தியிருக்காங்க இஸ்ரேலோடு சேர்ந்து. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல்ல நம்ம காசாக்குள்ளே பார்த்துடலாம். காசாக்குள்ளே தொடர்ந்து நிறைய அவலங்கள் நடந்து கொண்டே தான் இருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தா ஊடகத்துக்கு பேட்டி எடுத்த போது அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் சொன்ன ஒரு வார்த்தையை ஒரு தொகுப்பாக வந்து அல் ஜசீரா வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காசாக்குள்ள சுத்தமாக தண்ணியும் இல்லை, சாப்பாடும் இல்லை, இருக்கிற இடமும் இல்லை, மருத்துவமும் இல்லை, அதே மாதிரி எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை. நம்பிக்கை இல்லைன்னா என்ன அர்த்தம்னா, அவ்வளோதான், நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம் எப்படியாவது வந்துருவோம், எப்படியாவது சரியா போயிடுவோம், எப்படியாவது நமக்கு போர் நின்றுன்ட்டு, ஆனால் இப்போ அந்த நம்பிக்கையே எங்களுக்கு போச்சு, இதெல்லாம் நடக்க போகிறதில்ல அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே வந்து மனவேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சர்வதேசமே இன்னைக்கு எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. மீடியால இந்த விஷயங்கள் நானூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேலாக வந்து ஒளிபரப்பாகி கொண்டே இருக்குது. எல்லா நாடும் இதை பத்தி பேசுறாங்க. இருந்தாலும் காசா மக்களுக்கு விடிவே வரல. ஒரு கட்டத்துல அவங்களும் பார்த்துட்டு என்னதான் உலகமே நம்மளை பார்த்தாலும் நமக்கு என்ன நடக்க போறதில்ல, நாம் இதிலிருந்து விடுதலையாக போறதில்ல அப்படிங்கிற அளவுக்கான நம்பிக்கையே வந்து போயிருச்சுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் நிலைமை மோசமாகதோ தவிர எந்தவித உதவியும் அவர்களுக்கு இல்லாமல் இருக்குது. அடுத்து அப்படியே நம்ம லெபனான்ல பார்த்துட்டோம்னா, நம்ம ஜனாதிபதி தேர்தலை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு வந்து பார்க்கும்போது ஜனாதிபதியே இல்லாமல் இருக்கிறாங்க லெபனான்ல. அதனால பார்க்கும்போது இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து முடிவெடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் மிகாட்டி அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களும் முடிவெடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா ஜனாதிபதினு ஒருத்தர் வந்துட்டாருன்னா அவர் சொல்றதுதான் அங்கே சட்டமா இருக்கும். அவர் தான் வந்து போரை வந்து முடிவு பண்றதெல்லாம் வந்து பொறுப்புல இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா அங்க வந்து இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு நபர் ஜோசப் அப்படின்னு சொல்லக்கூடிய நபரை வந்து லெபனானும் அமெரிக்காவும் சேர்ந்து எப்படியாவது நம்ம ஜனாதிபதியை ஆக்கிட்டோம்னா அவர் நமக்கு சாதகமாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. பின்னாடி பிரான்ஸும் இருந்துட்டு இருக்காங்க. நம்ம ரொம்ப நாளாவே சொல்லிட்டு இருந்தோம் அது நடக்கக்கூடாது, அது நடந்தா என்ன ஆகும்னா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் கொஞ்சம் சாதகமா போயிரும் நம்ம சொல்லியிருந்தோம். மறுபடியும் வந்து பார்த்தா இப்ப நேற்று வந்து அவங்களுடைய பார்லிமெண்ட்ல வந்து ஓட்டுலாம் கவுண்டிங் பண்ணியிருக்காங்க. கடைசியில ஜோசப் அவர்கள் தான் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா இங்க நடந்திருக்கிறது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது முதல்ல வந்து இவங்கெல்லாம் ஓட்டுக்கு நின்றுருக்காங்க. அங்க முதல்ல வந்து நூத்தி இருபத்தெட்டு மெம்பர்ஸ் இருக்காங்க பார்லிமெண்ட்ல. ஆனாலும் இவருக்கு ஒரு பத்தொன்பது ஓட்டு கம்மி அப்படிங்கக்கூடிய விகிதத்துல வந்து இவர் தோத்திருக்காரு ஜோசப் அப்படிங்கிறவர். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, அங்கேயே இருக்கக்கூடிய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய லெபனானுடைய போராளி குழுவை சேர்ந்தவங்க நாங்களும் ஜோசப்புக்கே வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம், ஓட்டு போடுறோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வந்து இவங்களோடு இணைந்து இவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அப்ப முதல் கட்டத்துல வந்து அவர் தோல்விதான் அடைஞ்சிருக்காரு. ரெண்டாவது கட்டத்துக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழுவை இணைந்து வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜோசப்க்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அதனாலதான் இப்ப ஜோசப் அவர்கள், அதாவது அங்க இருக்கக்கூடிய இராணுவத்துடைய தளபதியாக இருக்கக்கூடிய அந்த நபரை என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்ப தேர்ந்தெடுத்திருக்காங்க. முதல்ல நம்ம சொன்னோம் இஸ்ரேலும் அமெரிக்காவும் பிரான்ஸும் அவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க. எதையாவது சூழ்ச்சி செஞ்சாவது அவரை கொண்டு வந்துடணும்னு நினைக்கிறாங்க.
அப்படி அவர் வந்தாருன்னா வந்து லெபனானுடைய போராளி குழுக்கு பிரச்சனையாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுவே அவர்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு பெரும் பேச்சுவார்த்தை போயிருக்கும். அவங்க ஏற்கனவே வந்து பார்க்கும்போது அந்த ஜோசப் அவர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுவுக்கு ரொம்ப நெருக்கமானவராக தான் இருந்திருக்காரு. ஆனால் நெருக்கமானவராக இருந்தாலும் கூட அவர் வந்து மத ரீதியாக பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் அவரை கொண்டு வரதுக்காக வந்து இஸ்ரேல் வந்து முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில போராளி குழுவே வந்து ஆதரவு தெரிவித்து அவரை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் வந்து அவர்களுக்குள்ள போயிருக்கும். இப்போ வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து நம்மளுடைய எதிரிகளான அதாவது இஸ்ரேலை வந்து தடுக்கிறதுக்காக நம்மளுடைய இராணுவத்தை நான் ட்ரெயின் பண்ணுவேன், அவர்களுக்கு எதிராக நான் இராணுவத்தை ட்ரெயின் பண்ணி அட்டாக் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதை முதல் முறையாக சொல்லியிருக்காங்க. இது கேட்குற கொஞ்சம் ஹோப்பாக இருக்குது, நம்பிக்கையாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரையும் போராளி குழு தான் அங்கே வந்து இஸ்ரேலை எதிர்த்து சண்டை போட்டாங்களோ தவிர அங்கே இருக்கக்கூடிய இராணுவம் அவர்களை எதிர்த்து, அதாவது இஸ்ரேலை எதிர்த்து சண்டை போடவே கிடையாது. ஆனால் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்களும் இணைந்து சண்டை போடுற போகிறோம், அதுக்கான ட்ரைனிங்கை நாங்கள் கொடுக்க போகிறோம், பயிற்சியை வந்து எடுத்துக்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய நீதித்துறையை வந்து பாதுகாக்கிறதுக்காக கவர்மெண்ட்டோடு இணைந்து நான் வேலை செய்வேன், அதாவது இங்கே வந்து நீதி நேர்மைன்னு சொல்லிட்டு மக்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கணும், இஸ்ரேல் வந்து அத்துமீறி அவர்களுடைய இடத்தையெல்லாம் அழிச்சிட்டு இருக்காங்க, அதை நாங்கள் விட மாட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்க்கும்போது ஒரு சந்தோஷமான ஒரு பேட்டியாக தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா வந்து போராளிகள் வந்து ஓட் போட்டிருக்காங்க அப்படிங்கும்போது அவர்களும் இனி வரக்கூடிய நாட்கள்ல அந்த கேபினெட்ல எல்லாம் வந்து பதவியை வந்து பிரிச்சுப்பாங்க, அவர்களுக்கு முக்கியமான பதவியெல்லாம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. லெபனான்ல இருக்கக்கூடிய போராளிகள் ஏற்கனவே அங்கே சபாநாயகராக பார்லிமெண்ட்ல இருக்காங்க, அவங்க தான் மெஜாரிட்டி இருந்துட்டு இருக்காங்க ஏற்கனவே. அங்கே பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டை சேர்ந்தவங்க நிற்கிற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய போராளிகளை சேர்ந்தவங்களும் நிற்பாங்க. அப்படி இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்ல பாதிக்கு பாதி வந்து இவங்க வந்து இடத்த பிடிச்சிதான் இருக்காங்க. முக்கியமான சபாநாயகர் போஸ்ட் முதல் கொண்டு வாங்கி வச்சிருக்காங்கும் போது இப்போவும் வந்து ஜோசப்க்கு சப்போர்ட் பண்ணியிருக்கனால ஜோசப் என்ன பண்ணுவாங்கன்னா லெபனானுடைய போராளி குழுக்கு வந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். அப்போ மறுபடியும் போராளி குழுவை சேர்ந்தவங்க முக்கியமான இடத்துல இருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ண முடியும்னா இஸ்ரேலையோ இல்லை அமெரிக்காவையோ பிரான்ஸையோ லெபனானுக்குள்ள எந்த ஒரு நாசகரமான வேலையும் செய்வதற்கு அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டை இணங்க விடாமல் பார்த்துப்பாங்க. இப்போ அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது. அப்படியே நம்ம அங்கே முடிச்சு போட்டு நம்ம இஸ்ரேலுக்குள்ளே போயிட்டோம்னா இஸ்ரேலில் வந்து பார்க்கும்போது மறுபடியும் வந்து மக்கள் கொந்தளிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, நேற்று வந்து காசாக்குள்ள ரஃபா பகுதியில் ஒரு பிணை கைதியை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்களே வந்து மரணிச்ச நிலைமையில தூக்கிட்டு வந்திருக்காங்க. தாக்குதல் பண்ணதே இவங்க தான். தாக்குதல் பண்ணதுல அந்த பிணை கைதிகள் இறந்தனால அதை தூக்கிட்டு வந்திருக்காங்க. தூக்கிட்டு வந்தோன்னு வந்து அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் கொந்தளிச்சிருக்காங்க. நீங்க வந்து போய் காப்பாத்துறதுனால பரவாயில்ல, நீங்களே போய் அழிக்கலாமா அப்படிங்கிற அப்படிங்கிற அளவுக்கு பேசுனதோடு நேற்று கடுமையான போராட்டங்கள்லாம் செய்து இதோட போரை நிறுத்துங்க, நீங்கள் வந்து காப்பாத்துனதெல்லாம் போதும், நீங்கள் போரை நிறுத்தினா அவங்களே வந்து விட்டுருவாங்க, ஆனால் நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்க, தொடர்ச்சியாக வந்து காசாவை அழிக்கிறோம்னு சொல்லிட்டு எங்களுடைய குடும்பத்தினரை வந்து அழிச்சிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு தேவையானது சமாதான பேச்சுவார்த்தை தான், ஆனால் நீங்கள் வந்து சண்டை போடுறதுல தான் ஆர்வம் காட்டிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் பொதுமக்கள் இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தில் குதிச்சிருக்காங்க. ஆனாலும் இஸ்ரேல் இதையெல்லாம் காது கொடுத்து கேட்டுக்கிற மாதிரியே கிடையாது. ஏன்னா போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தை வந்து ரொம்ப ஒன்றும் மும்முரமாலாம் போகிறதே கிடையாது. அப்பப்போ இடத்த மாற்றி மாற்றி வந்து வச்சுட்டு இருக்காங்களோ தவிர போரை நிறுத்துறதுக்கான ஐடியா இவங்களுக்கு இல்லை. பத்தாவதுக்கு வந்து ட்ரம்ப் வேற ரொம்ப வந்து முனைப்பாக இருந்துட்டு இருக்கிறாரு ஈரானை தாக்குறதுக்கு. இன்னொரு பக்கம் வந்து காசாவில் வந்து பிணைக்கைதிகளை நான் கொண்டு வரதுக்கு என்ன செய்ய போறேன் பாருங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்து மிரட்டலான அறிவிப்பை கொடுத்துட்டு இருக்காங்களோ தவிர நான் நிறுத்துறதுக்காக இதெல்லாம் பண்ணுவேன்னு எதுவுமே சொல்ல, நீங்களே கொடுத்துருங்க, இல்லாட்டினா நான் வந்தேன்னா அப்புறம் என்ன வேணா நடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு தான் மிரட்டிட்டு இருக்காங்க. கடைசியாக பார்த்தா ஏமன் மேலே வந்து இப்போ இஸ்ரேல் வந்து வான் தாக்குதல் செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து வந்து ஏமன்ல இருந்து இஸ்ரேலை நோக்கி வான் தாக்குதல் வந்துட்டு இருக்குது, பேலிஸ்டிக் மிசைல்ஸ். அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இப்போ இஸ்ரேலும் போய் ஏமன் மீது கடுமையான வான் தாக்குதலை பண்ணியிருக்காங்க. எந்தெந்த இடங்கள் தீ பிடிச்சி எவ்வளோ வந்து இழப்புகள் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு இன்னும் ஏமன் சொல்லலை. ஆனால் நாங்கள் பதில் கொடுப்போம் அப்படிங்கிறதை மட்டும் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து எந்த இடத்துலையுமே மறுக்கவே கிடையாது. ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு இஸ்ரேல் எங்களை அடிக்கவே இல்லை, எங்களுக்கு ஒன்றுமே ஆகலை அப்படின்லாம் மறுக்கல. எங்கள் மக்களுக்கு வந்து உயிர் சேதம் இருக்குது, தொடர்ந்து இந்த இடமெல்லாம் வந்து அழிஞ்சிட்டு இருக்குது அப்படிங்கிறதை ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு கையோட என்ன பண்ணுறாங்க, பதிலடி கொடுக்குறாங்க. போன தடவை இவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இஸ்ரேலு இங்கிருந்து போய் ஏர்போர்ட்டுக்கும் அங்கே இருக்கக்கூடிய பவர் ஸ்டேஷனுக்கும் தான் அடிச்சிருந்தாங்க. பதிலுக்கு என்ன பண்ணாங்கன்னா ஒரு ரெண்டு நாள் விட்டுட்டு மறுபடியும் அதே ஏர்போர்ட்டுக்கு தான் இஸ்ரேலில் அடிச்சிருந்தாங்க, பவர் ஸ்டேஷனுக்கு அடிச்சிருந்தாங்க. அப்போ ஏமனுக்குள்ளே இவங்க எந்த இடத்த தாக்குதல் பண்ணாங்களோ அதே இடத்துல ஏமன் மறுபடியும் இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் பண்ணுவாங்க. பதிலுக்கு பதில் ஏமன் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இஸ்ரேலால ஏமனுக்குள்ள ஒரு பெரும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.